பொதுவாக டீசல் ரயில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் கூட இருக்கு. ஆனா இந்தியாவில் வந்துட்டு ஹைட்ரஜன் ரயில் வரப்போறதா சொல்லியிருக்காங்க. யார் தப்பு பெருசு அடிச்சு காட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த டீசல் ரயிலுக்கும் ஹைட்ரஜன் ரயிலுக்கும் நம்ம சோடி போட்டு பார்ப்போம். ஹாய், நான் உங்க தேவா. ஸோ வாங்க இதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம எல்லாருமே வந்துட்டு டீசல் ரயில தான் வந்துட்டு இப்போ நடைமுறையில் இருக்கு. அதில் தான் நம்ம டிராவல் பண்றோம். இதுல ஹிந்திக்காரங்களோட தொல்லை தாங்க முடியலை அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் ஃபியூச்சர்ல வந்துட்டு இந்தியாவில் வந்து ஹைட்ரஜன் ரயிலை வந்துட்டு கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூகே, ஜெர்மனி அந்த நாடுகள்ல தான் வந்துட்டு நடைமுறையில இப்போ இருக்கு. இந்தியாவில் இப்போ இதுக்கான டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்துட்டு 10 பெட்டிகளை கொண்ட ஒரு பயங்கரமான ஒரு ரயிலா வந்துட்டு கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. 2400 கிலோவாட்டோட கொண்டு வர போறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ டீசல் ரயில் வந்துட்டு இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு எரிபொருள் சக்தி வந்துட்டு ரொம்பவே வீணாகுது. அது மட்டும் இல்லாம குறிப்பா காற்று மாசுபாடு வந்து ரொம்பவே ஏற்படுது. இதனால சுற்றுச்சூழல் மாசுபாடு, குளோபல் வார்மிங், மனித உடலுக்கு ரொம்பவே கேடு விளைவிக்குது. பொல்யூஷனும் வந்துட்டு அதிகமாக இருக்கு. இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ற விதமா தான் வந்துட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு இந்த ஹைட்ரஜன் ரயிலை வந்து கொண்டு போறதுக்கான நடைமுறையும் டெஸ்டிங்கும் இப்போ வந்து போயிட்டு இருக்கு. டீசல் ரயிலை கம்பேர் பண்ணும்போது ஹைட்ரஜன் ரயிலோட எஃபிஷியன்சி வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்ரஜன் ஃபியூல்ல வந்துட்டு மெயின்டெனன்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கும் அதை யூஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. டீசல் ரயில்ல பார்த்துட்டோம்னா இந்த நாய்ஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா ஹைட்ரஜன் ரயில் வந்துச்சு அப்படின்னா அதோட நாய்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெட்ரோல் எரிபொருள் நம்ம வந்துட்டு யூஸ் பண்றதுனால தேவையில்லாம அந்த சக்தி வந்துட்டு ரொம்பவே வீணாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஹைட்ரஜன் ரயில் அப்படிங்கிற போது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து தான் வந்துட்டு இது உருவாகுது. ஸோ இதுல வெளியாகிறது பாத்தீங்கன்னா நீரா தான் வந்துட்டு போகுது. அதனால வேஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு கிடையாது. நிறைய பெனிஃபிட் வந்து இந்த ஹைட்ரஜன் ரயில்ல இருந்தாலும் மேஜரா இதை உருவாக்குறதுக்கான அந்த ஆரம்ப பேசிக் காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஹையா இருக்கு. ஹைட்ரஜனை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதுக்குமே ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஹைட்ரஜனை உற்பத்தி பண்றதும் வந்துட்டு ரொம்பவே டிமாண்டா இருக்கு. மேபி ஃபியூச்சர்ல இந்த ஹைட்ரஜன் உற்பத்தி வந்துட்டு மலிவா இருந்துச்சு அப்படின்னா காற்று மாசுபாடே இல்லாம ஜீரோ பொல்யூஷன்ல நம்மளோட எதிர்காலத்துக்கு இந்த ஹைட்ரஜன் ரயில் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, டீசல் ரயிலா ஹைட்ரஜன் ரயிலா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வேறொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.